அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். உயிரினங்களுக்கு உணவை தானமாக வழங்குவதன் மூலம் நம்ம செஞ்ச கர்ம பலன்கள் குறையும், நம்மளுடைய முன்னோர்களுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும், தெய்வங்களுடைய கிருபையும் ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் சில நேரங்களில் காகத்துக்கு நாம் உணவு வைத்தாலோ, நாய்களுக்கு நாம் உணவு வைத்தாலோ, தாகத்துக்கு வீட்டுக்கு வருகின்ற பசுவுக்கு நாம் உணவு வைத்தாலோ அந்த உயிரினங்கள் அந்த உணவை எடுக்காது. நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. எதனால் அந்த உயிரினங்கள் நம்ம வைக்கக்கூடிய உணவுகள் எடுக்காமல் போகுது, அதை பற்றின பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
காகம் என்பது நம்மளுடைய பித்திருக்களுடைய மறுஜென்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் காகம் என்பது நவகிரகங்களில் சனீஸ்வர பகவானுடைய வாகனம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு சிறப்புத்தன்மை வாய்ந்த இந்த காகத்திற்கு உணவு வைப்பதன் மூலம் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா, சனீஸ்வர பகவானுடைய சனி பயிற்சிகள் மிக மோசமாக இருக்குன்னு வச்சுங்களேன், அதனுடைய தாக்கத்தை தாங்குற அளவுக்கு, அதனுடைய வீரியத்தை குறைக்கிற அளவுக்கு சனீஸ்வர பகவான் நமக்கு அருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நம்முடைய முன்னோர்களுடைய பித்ரு தோஷம் இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், நம்மளுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் வரும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் தள்ளி போகும், தொழில் வந்து வளர்ச்சி அடையாது, நல்ல கௌரவமான உத்தியோகம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல பித்ரு தோஷத்தை நீக்குவதற்கும் நம்ம காகத்துக்கு உணவு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வாறு இது போல பல்வேறு விதமான தோஷங்கள் நீங்குவதற்கும் சனி பயிற்சியிலிருந்து விடுபடுவதற்கும் காகத்துக்கு நாம் உணவு வைப்போம். ஆனால் ஒரு சிலர் உணவு வைக்கும்போது அந்த காகம் எடுக்காது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஒரு நபர்கள் உணவு வைத்தால் மட்டுமே அந்த காகம் வந்து சாப்பிடும். ஒரு சில வீட்டுக்கு தினமும் காகம் வரும், தினமும் அவங்களால முடிஞ்ச உணவு வைப்பாங்க, அந்த உணவை அதை சாப்பிட்டு போகும். ஆனால் ஒரு சிலர் என்னதான் காகத்துக்கு பிடிச்ச மாதிரியே உணவு வச்சாலும் அந்த காகம் அந்த உணவை எடுக்காது. இதுக்கு என்ன மாதிரியான காரணங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அவங்களுடைய முன்னோர்களான பித்ருக்களுக்கு வாழும்போது பல்வேறு விதமான தொந்தரவுகளும் கஷ்டங்களும் அவங்க கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது அவங்களுடைய மரியாதை சம்பந்தமான விஷயமாக இருக்கலாம், இல்லது அவங்களுக்கு உதவி தேவைப்படும் போது அந்த உதவி செய்யாமல் அலட்சியம் படுத்திருக்கலாம். இது போல காரணங்களால் தான் அவங்களுடைய மறுஜென்மமாக கருதப்படக்கூடிய காகத்துக்கு உணவு வைக்கும் போது அந்த தனிப்பட்ட நபர் உணவு வைக்கும் போது அது எடுக்காம போகுது அப்படின்னு சொல்றாங்க. இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா, உங்களுடைய முன்னோர்களுக்கு ஒவ்வொரு அமாவாசை அன்றும் வழிபாடு செய்வீங்க இல்லையா, அந்த நேரங்களில் மனம் உருகி உண்மையாக நீங்கள் செஞ்ச தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு நீங்கள் அவங்கள வழிபாடு செஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் காகத்திற்கு உணவு வச்சிங்க அப்படின்னா நீங்கள் செஞ்ச தவறை அவங்க மன்னிப்பதற்கு வாய்ப்புண்டு. அதன் பிறகு நீங்கள் வைக்கக்கூடிய உணவை அந்த காகம் எடுக்கும், பித்ரு தோஷம் நீங்கும், உங்கள் வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றமும் உயர்வும் ஏற்படும். நம்மளுடைய தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, உறவினர்கள், சகோதரர்கள் அவங்க இருக்கும்போது அவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு என்ன கஷ்டமோ அதை புரிந்து நம்ம அவங்களுக்கு உதவி செஞ்சோம் அப்படின்னா அவங்க இறந்த பிறகு, இறைவனடி சேர்ந்த பிறகு அவங்களுடைய அருளும் ஆசியும் ஆத்மாவாக இருந்து நம்மளுக்கு உதவி புரிவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பெரும்பாலான நபர்கள் உயிரோடு இருக்கும்போது அவங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் புரிஞ்சிக்காமல் நடந்துட்டு அவங்கள ரொம்பவும் வேதனைப்படுத்துவாங்க, காயப்படுத்துவாங்க. இதனால் வரக்கூடிய விளைவுகள் எதுவும் அவங்க உணராம இந்த அளவுக்கு அவங்கள காயப்படுத்துவாங்க, வேதனைப்படுத்துவாங்க. இறந்த பிறகு அந்த ஆத்மா நம்மளுக்கு எந்த அளவுக்கு பேர் உதவியாக இருக்குன்னு தெரியுமா? நமக்கு வருகின்ற கஷ்டத்தை முன்கூட்டியே நம்மளுக்கு சொல்லும். நமக்கு வர வேண்டிய நல்லதை வேகமாகவும் சரியான காலத்தில் நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இது போல பல்வேறு விதமான நல்ல விஷயங்களை ஆத்மா நம்முடைய முன்னோர்கள் நம்மளுக்கு செய்வாங்க. இரண்டாவது ஒரு விஷயமாக, தெருவில் இருக்கக்கூடிய நாய்க்கு ஒரு சிலர் வந்து பிஸ்கெட் போடுவாங்க, உணவு வைப்பாங்க. இது வந்து ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. தெருவில் இருக்கக்கூடிய நாய்க்கு நாம் உணவை தினமும் வைப்பதன் மூலம் அந்த உணவை அந்த நாய் எடுத்து உண்பதன் மூலம் நாம் செய்த கர்ம பலன்கள் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நம்ம மேலே இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள், எதிர்மறையான விஷயங்கள் அந்த நாய் கண்டுபிடிச்சி அதை விரட்டக்கூடிய தன்மை அந்த நாய்க்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நாய் என்பது காலபைரவருடைய ஒரு வாகனமாக சொல்றாங்க. அந்த அளவுக்கு நம்முடைய காலத்தை சிறப்பாக வகுக்கவும், நம்முடைய காலத்தில், அதாவது எதிர்காலத்தில் ஏதாவது கஷ்டம், பிரச்சனை, ஏதாவது தொந்தரவு வருது அப்படின்னா நாய்க்கு உணவு வைப்பதன் மூலம் அந்த தொந்தரவு சரியாகும் அல்லது அதை சமாளிக்கக்கூடிய வல்லமை நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட நாய்க்கு நீங்க உணவு வைக்கும்போது அந்த உணவை அந்த நாய் எடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக, அதாவது மன்னிக்கவே முடியாத, மறக்கவே முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய பாவம் செஞ்சிருக்கீங்க. அந்த கர்ம வினையிலிருந்து அந்த நாய் கூட உங்களால் காப்பாற்ற முடியாது, அதாவது காலபைரவரால் கூட உங்களால் காப்பாற்ற முடியாத அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஏதாவது வாயில்லாத ஒரு ஜீவனை நீங்கள் கொண்டிருக்கலாம். வாயில்லாத ஜீவனுடைய குழந்தைகள், பிள்ளைகளை நீங்கள் பிரிச்சிருக்கலாம். வாயில்லா ஜீவன்கள் அடிபட்டோ உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது அது வேடிக்கை பார்த்துட்டு நீங்கள் கடந்து சென்றிருக்கலாம். இது போல பல்வேறு விதமான விஷயங்களை சொல்றாங்க. இது போல விஷயங்கள் நடந்திருக்கும் போது வாயில்லா ஜீவனுக்கு நீங்கள் உணவு அளித்தா கூட அந்த உணவை அந்த வாயில்லா ஜீவனான காலபைரவர் என்று சொல்லக்கூடிய நாய் எடுக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம செய்கின்ற ஒவ்வொரு பாவத்தினுடைய கர்ம பலன் நம்ம வாழ்க்கையில ஆட் ஆகிட்டே போகும். நம்ம வாழ்க்கையில மென்மேலும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் ஏற்படும். இதிலிருந்து வெளிவருவதற்கு வாயிலா ஜீவனுக்கு உணவு அளிப்பது மட்டும் புண்ணியம் அல்ல. அதுங்களுக்கு ஏதாவது அடிபட்டுச்சுன்னா அதுக்கு மருத்துவ உதவி செய்யணும். அது ஏதாவது சிக்கல்ல பிரச்சனை போய் மாட்டிட்டு இருந்துச்சுன்னா அதுலேருந்து வெளிக்கொண்டு வரணும். சில உயிரினங்கள் அதை விட பெரிய உயிரினங்கள் கிட்ட ஆபத்துல மாட்டிட்டு இருக்கும். அது போல சமயத்துல அதை காப்பாற்றணும். இது போல சின்ன சின்ன உதவிகள் செய்வதன் மூலமும் புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வாயில்லா ஜீவனுக்கு உணவளிப்பது மட்டும் புண்ணியம் அல்ல, அதன் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான கஷ்டங்களிலிருந்து அதை காப்பாற்றுவதும் நம்முடைய கடமைதான். அவ்வாறு நம்ம செய்வது மிகப்பெரிய புண்ணியமாகவும் மிகப்பெரிய நல்ல கர்ம பலனை நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு செயலாகவும் கருதப்படுது. மூன்றாவதாக கோமாதா, காமதேனு அப்படின்று சிறப்பாக சொல்லக்கூடிய பசு. கிராமப்புறங்களிலும் சரி, கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய நகர்ப்புறங்களிலும் சரி, பசுவை வந்து தானமாக வழங்குவாங்க. அந்த பசு தாகத்திற்காக வீட்டுக்கு வரும்போது ஒரு சிலர் அந்த பசுவின் தாகத்தை நீப்பதற்காக தண்ணீர் வைப்பாங்க. இது நல்ல ஒரு புண்ணியத்தை ஏற்படுத்தும். பசுவுக்கு நம்ம உணவை அளிப்பதன் மூலம் நம்ம வீட்டிற்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் பசுக்கு அகத்திக்கீரை கொடுப்பாங்க, உணவு கொடுப்பாங்க, வாழைப்பழம் கொடுப்பாங்க, சாதத்தில் வெல்லத்தை கலந்து உணவாக அளிப்பாங்க. கிரகப்பிரவேசம் பண்ணும்போது கூட கன்றுடன் கூடிய பசுவை வீட்டுக்கு அழைத்து செல்வாங்க. இது போல பல்வேறு விதமான புனிதமான ஒரு செயலுக்கு பசுவை பயன்படுத்துகிறாங்க. அந்த பசுவுக்கு நீங்கள் உணவளிக்கும் போது அந்த உணவை பசு எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அது மிகப்பெரிய தீங்காகவும் நீங்கள் மிகப்பெரிய பாவம் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம்.
பசுவுக்கு உணவளிப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் லட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், தொழில் வளம் அதிகரிக்கும், செல்வம் அதிகரிக்கும். நீங்கள் தொட்ட காரியம் நினைத்த காரியம் வெற்றியில் முடியும். ஏன்னா பசுவில் வந்து மும்மூர்த்திகளும் மூன்று சக்திகளும் ரிஷிகளும் முனிவர்களும் தேவர்களும் அனைவரும் வாழக்கூடிய குடிகொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவே கருதப்படுது. அந்த அளவுக்கு சக்தி பெற்ற பசுவுக்கு நீங்கள் உணவளிக்கும் போது அந்த உணவே எடுக்கலைன்னா அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு தீங்கும் பாவத்தையும் செஞ்சிருப்பீங்கன்னு பாருங்கள். நீங்கள் செஞ்ச பாவத்தை என்னன்னு உணர்ந்து அதிலிருந்து வெளிவருவதற்கு முயற்சி பண்ணுங்க. மேலும் அந்த பாவத்தை செய்யாமல் இருங்க. நம்ம செஞ்ச தப்பை உணர்ந்தாலே அதிலிருந்து வெளிவருவதற்கு முயற்சி பண்ணாலே நம்முடைய கர்ம பலன், அந்த பாவத்தால் செஞ்ச கட்ட கர்ம பலன் பாதி குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீதி மேலும் அந்த பாவத்தை நம்ம செய்யாமல் இருந்தாலே குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச உணவையும் அது ஆபத்திலேயோ சிக்கலும் இருக்கும்போது நம்மளால் முடிஞ்ச உதவியையும் செய்யணும். அவ்வாறு செய்யும் போது தான் நம்ம வாழ்க்கையை முழுமை பெறும். நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றமும் உயர்வும் நம்ம அடைவதற்கு அதுவும் ஒரு காரணமாக அமையும். நம்ம படித்த கல்வி, கல்வி மூலம் நம்ம சேர்த்த செல்வம், இவை மட்டும்தான் நம்ம வாழ்க்கைக்கு உயர்வு தரும் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய வாயிலா ஜீவன்களான ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் பசிக்கு உணவும் ஆபத்து நேரத்தில் உதவியும் செய்யக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் மிக உயர்ந்த நிலையை அடைவான் அப்படின்னு புராணங்களும் பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Ttamiltechnology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.